இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மத்தேயுவை அழைத்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் ஒன்பது முதல் பதிமூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சுங்க சாவடியில் உட்கார்ந்திருந்து இயேசுவால் அழைக்கப்பட்டவர் பெயர் இந்த நற்செய்தி நூலில் மட்டுமே மத்தேயு என்று காணப்படுகின்றது. மார்க்குவில் அவர் அல்பேயுவின் மகன் லேவி என்று அழைக்கப்படுகிறார். லூக்காவிலும் அவர் பெயர் லேவி என்றே தரப்பட்டுள்ளது. ஆனால் பன்னிருவரின் பட்டியலில் மூன்று நற்செய்தி நூல்களும் மத்தேயு என்றொருவருக்கு இடமளித்துள்ளனவே தவிர லேவி என்ற பெயர் எங்கும் காணப்படவில்லை. அல்பேயுவின் மகன் யாக்கோபை செபதேயுவின் மகன்களில் ஒருவரான யாக்கோபிடமிருந்து வேறுபடுத்தி காட்டும் வண்ணம் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. எனவே லேவி என்பவரே மத்தேயு என்றும் அவர் அல்பேயுவின் மகன் என்றும் மார்க்குவில் குறிக்கப்பட்டுள்ளது. வாய்மொழி ஊடகத்துக்குள் நுழைந்துவிட்ட தவறு என்று புரிந்து கொள்ளுதலே பொருத்தமாக தெரிகிறது. சுங்கத்துறையில் வசூலில் ஈடுபட்டவர்கள் ஏராளமான செல்வம் திரட்டியவர்கள், பொதுமக்களின் வெறுப்புக்கு உள்ளானவர்கள். அவர்களுள் ஒருவர் மத்தேயு. இருப்பினும் அவர் செல்வம் திரட்டும் வேலையை விட்டுவிட்டு இயேசுக்கு பின் செல்கின்றார். இவருக்கு இதற்கு முன் இயேசுவின் பணிகள், செயல்கள் குறித்த அறிமுகம் இருந்திருக்க வேண்டும். அறிமுகமில்லாத ஒருவரின் அழைப்பில் ஒரு மந்திர சக்தி இருந்ததாக கருத தேவையில்லை. புதிய மோசேயாகவும் கடவுளின் ஊழியராகவும் மானிட மகனாகவும் ஒருங்கே செயல்படும் இயேசு இங்கே இறைவாக்கின வரிசையில் நின்று பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொல்லும் கடவுளின் குரலை மீண்டும் கேட்க செய்கிறார். சமய மரபு வரி தண்டுவோரை பாவிகள் என்று கூறி நட்புக்கும் உறவுக்கும் உதவாதவர்கள் என்று அவர்களை ஒதுக்கி தள்ளியது அவ்வித சூழலில் இயேசு மத்தேயு நண்பர் அனைவரோடும் உணவருந்தி தமது நட்பை காட்டியது தங்களை நீதிமான்கள் என்று நினைத்து வரி தண்டுவோரை விலக்கி வாழ்ந்த சமய பித்தர்களுக்கு அதிர்ச்சியை தந்ததில் வியப்பில்லை.
அன்பார்ந்தவர்களே, எபிரேய மொழியில் மத்தேயு என்றால் கடவுளின் கொடை. திருத்தூதர்களில் ஒருவரான அந்திரேயா வழியாக இவர் அறிமுகமாகிறார். மற்ற திருத்தூதர்கள் சாதாரணமானவர்கள். ஆனால் அவர்களை விட செல்வத்திலும் அதிகாரத்திலும் உயர்ந்த வரி வசூலிக்கக்கூடியவராக மத்தேயு இருக்கிறார். கப்பர்நாகும் அருகில் இருக்கிற கலிலேயா கடற்கரை அருகில்தான் வரி வசூலித்து கொண்டிருந்தார். உரோமையர்களுக்காக பணி செய்து கொண்டிருந்தாலும் வரி வசூலிக்கக்கூடிய தொழிலை செய்திருந்தாலும் மக்களின் கோபத்திற்கும் வெறுப்பிற்கும் ஆளானவர். ஆனாலும் இயேசுவின் அழைப்பை ஏற்று அந்த மக்களுக்கே பணிபுரிவதற்கு முன்வருகிறார். இவர் எத்தியோப்பியா, பெர்சியா, பார்த்தியா, எகிப்து நாடுகளுக்கு சென்று வேதம் போதித்ததாக பாரம்பரியம் கூறுகிறது. எகிப்து நாட்டில் அரசாண்ட அரசனின் மகனை உயிருடன் எழுப்பினார். தொழுநோயால் தாக்கப்பட்ட அந்த நாட்டு இளவரசியை குணமாக்கினார். மத்தேயு தனது நற்செய்தி யூதர்களுக்கு எழுதுகிறார். பழைய ஏற்பாட்டு நூலை முழுமையாக கற்றுக்கொண்டதை அவர் எழுதுகிற மேற்கோள்களிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். மத்தேயுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பண்பு அவரது தாழ்ச்சி. நற்செய்தியை வார்த்தையாலும் எழுத்தாலும் அறிவித்தார். இன்னும் அவர் எழுதிய நற்செய்தி நமக்கெல்லாம் ஊக்கமருந்தாக திகழ்கிறது. நமது வாழ்வே ஒரு நடமாடும் நற்செய்தி நூலாக அமையட்டும். நம்மையும் நமது பணியையும் பார்க்கிறவர்கள் இயேசுவின் மதிப்பீடுகளை நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ளட்டும். இன்றைய நற்செய்தியில் இயேசு மூன்று விதமாய் மாற்று பார்வைகளை முன்வைக்கிறார். முதலாவதாக, வரிதண்டுவோர் பாவிகள் என்ற வரையறை இயேசுவை வருத்தமுற செய்கிறது. பாவிகள் என்போர் யார்? யார் யாரை தீர்ப்பிடுவது? பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்களின் மீதான இயேசுவின் அக்கறை அதிகாரத்தில் இருப்பவர்களை கலக்கமுற செய்கிறது. அவர்களோடு இணக்கம் கொள்வதன் வழியாக இயேசு அவர்களை குறித்த முற்சார்பு எண்ணங்களை கேள்விக்குட்படுத்துகிறார். இரண்டாவதாக, பாவிகள் என்போ ஏன் கீழ்நிலையிலே வீழ்ந்து கிடக்க வேண்டும்? இவ்வாறாக கேள்வி எழுப்பும் இயேசுவின் விடுதலை பார்வை அவரின் எதிரிகளை அச்சுறுத்துகிறது. இயேசு முதன்மைப்படுத்தும் அம்சங்கள் பின்னாளில் தங்களோடு இணைந்து தங்களுக்கு இணையாகி விடுகிறார்களோ என்ற அச்சம் அவர்களுக்கு மேலிடுகிறது. மூன்றாவதாக, தான் யாருக்காக வந்தேன் என்பதையும் இயேசு உரக்க சொல்கிறார். பாவிகள் என்று வரையறுக்கப்பட்ட அம்மனிதர்களை மருத்துவம் தேவைப்படும் நிலையில் இருக்கும் நோயுற்றவர்கள் என்றும் அவர்களை அழைக்க வந்தேன் என்றும் தெளிவுபடுத்துகிறார்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறை அழைப்பை ஏற்று செயல்படுத்துகின்றேனா? இயேசுவை பின்பற்றி புதிய வாழ்க்கையை மேற்கொள்கின்றேனா? உலகச் செல்வங்களை விட இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகள் முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை அழைப்பை ஏற்று செயல்படவும், இயேசுவை பின்பற்றி புதிய வாழ்வை மேற்கொள்ளவும், உலக செல்வங்களை விட இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகள் முக்கியம் என்பதை உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.